அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க தலைமை பண்புக்கு பொருத்தமானவங்களா இருக்காங்க. மெதுவாக நிதானமாக நிச்சயமாக வாழ போறாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. உழைப்பால வெற்றி பெறக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. கடவுளை கண்மூடித்தனமா இவங்க நம்புவாங்க. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் அளிக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்மளோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க அழுதா அந்த வீடே நல்லா இருக்காதுங்க. வார்த்தைகள்னால நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை மற்றவங்க காயப்படுத்தினா இவங்கனால துளி கூட தாங்க முடியாது. வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விரட்ட சில எளிய பரிகாரங்களை பத்தி இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை செய்து அபிஷேக தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிக்கணுங்க. இரும்ப தானமா கொடுக்கணுங்க. உதாரணத்துக்கு கத்திரிக்கோள், கத்தியை தவிர்த்து மற்றது எல்லாமே நீங்க தானமா கொடுக்கலாங்க. சனிக்கிழமைகள்ல விநாயகரை வழிபாடு செய்யுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் காணாம போயிரும். கும்பம் ராசிக்காரங்க 8 வாரம் ஹனுமனுக்காக விரதம் இருந்து 9வது வாரம் வடமாலை சாத்தணும். இந்த 8 வாரமும் ஹனுமனுக்கு துளசி மாலை, வெற்றில மாலை சாத்தணும். தினமும் ஹனுமனுடைய காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணணுங்க.
வியாழக்கிழமை பச்சை கற்பூரம், மஞ்சப்பொடி, ஏலக்காய் பொடி கலந்து தண்ணியில கலந்து வீடு முழுக்க மா போடணுங்க. வீட்டை எப்போதுமே சுத்தமா வச்சிருக்கணுங்க. வெள்ளிக்கிழமை நிலப்படியில எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வச்சிடணுங்க. மனம் வருத்தமா இருந்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க புகை போட்டு நிலப்படி கிட்ட உட்காரணுங்க. அப்போ கவுளி சத்தம் கேட்டா வீட்டுல தெய்வம் இருக்கு, கெட்ட சக்தி விலகிடுச்சுன்னு அர்த்தங்க. தினமும் பொண்ணு 18ஆம் படி போல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரன் பாண்டி மலையாளும் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா என்ற மந்திரத்தை சொல்லணுங்க. வீட்டில் இல்லை என்ற வார்த்தையை அதிகமா பயன்படுத்தக்கூடாது. கெட்ட வார்த்தைகளை சுத்தமா தவிர்த்துறணுங்க. கடுமையான தோஷம், தொழில் நஷ்டம், குடும்பத்துல பிரச்சனை இருந்தா பசுமாடு கன்றுக்குட்டிய வீட்டுக்கு அழைத்து வந்து கோமாதா பூஜை பண்ணணுங்க. பசுவுக்கு மஞ்ச தடவி குங்குமம் வச்சு புடவை சாத்தி மாலை போட்டு பச்சரிசி வெல்லம் வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து கொடுக்கணும். தூப தீபங்கள் காட்டி நமஸ்காரம் பண்ணிக்கோணுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க. உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்டுல என்னென்ன புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. வீட்டுல தைரியம், பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கும். காளி பத்ரகாளி கெட்ட சக்திகள் கண் திருஷ்டிய விளக்க உதவுது. பயம் தடைகளை நீக்க உதவுது. மகாவிஷ்ணு மன அமைதி, பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஆஞ்சநேயர் தீய ஆவிகள் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வமா இவர் இருப்பாரு. பைரவர் இவரு இரவு நேர எதிர்மறை சக்திகளை விலகக்கூடியவரா இருக்காரு. வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் பாதுகாப்பா இருப்பாரு. நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு. சாய்பாபா மன அமைதியை அளிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு. தீய எண்ணங்கள் கவலைகளை விளக்க இவர் துணையாக இருப்பாருங்க. வடகிழக்கு மூலையில நீங்க தெய்வ புகைப்படங்களை வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய கும்பம் ராசி இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம் 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களின் வேலைகளை திறமையாக செய்து முடிக்க போறீங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. இந்த மாதம் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இருக்குதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய சமயோஜித புத்தியால அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து நீங்க தப்பிக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்க போகுதுங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. குடும்பத்துல இருந்த மனக்கசப்புகள் காணாம போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்கா நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அழகா மாற போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க. வருமானம் நல்ல விதமா இருக்க போகுது. சக ஊழியர்களால உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது. புதிதாக வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. நகை வாங்க போறீங்க, நில வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடந்துக்க போறாங்க. உங்க வாழ்க்கையே அழகா அற்புதமா மாற போகுதுங்க. நோய் நொடி இல்லாம நிம்மதியான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.